அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது நாளை அடைந்திருக்கிறது. மூன்று மா மாதங்கள் பத்து மாதங்களுக்கு மூன்று நாட்களே குறைவு என்ற அளவில் போய்கொண்டிருக்கிறது. இதில் இதுவரைக்கும் இஸ்ரேல் சாதித்தது என்ன என்பதை பற்றிய வினாக்கள் உலகம் முழுவதும் எழுந்திருக்கிறது. ஒன்றே ஒன்றுதான், அதிகமான அப்பாவிகளை, குழந்தைகளை, பெண்களை அழித்திருக்கிறது என்பதை தவிர இஸ்ரேல் சாதித்தது எதுவும் இல்லை. அமெரிக்காவுக்கு போய் வந்த பிறகு நெத்தன்யாகு இஸ்ரேலிலும் அசிங்கப்படுகிறார். ஒவ்வொரு அறிக்கையிலையும் வெள்ளை மாளிகை அவரை மிகவும் கேவலமாக வர்ணிக்கிறது. நேற்று வெள்ளை மாளிகையில் இருந்து வெள்ளை மாளிகையில் இருந்து வந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நெத்தன்யாகுடைய உரையை த ராங் ஸ்பீச் என்ற பட்டியலில் சேர்த்திருக்கிறோம், தவறான உரை என்று அந்த பட்டியலில் சேர்த்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் வந்தவன் கோபத்தை தீர்த்து கொள்வதற்காக இஸ்ரேலிய படைகளை வான்வழி தாக்குதலை ஏவி நுஸ்ரத் கேம்பை தாக்கியிருக்கிறார். ஆயிரக்கணக்கான மக்களை கான்யூனிஸ்ட் பகுதியிலிருந்து வெளியேறுங்கள் என்று துண்டு பிரசுரங்களை போட்டிருக்கிறார், அறிவிப்புகளை செய்திருக்கிறார். நுஸ்ரத் கேம்ப் என்று சொல்லக்கூடிய அகதிகள் முகாமில் இருந்து மக்கள் வெளியே வெளியேறி கொண்டிருக்கும் போதே அங்கிருந்த வீடுகளையும் அவர்கள் டெம்பரரியாக தற்காலிகமாக அமைத்து கொண்ட அந்த டென்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறு வதியுமிடங்களையும் நெருப்பிட்டு கொளுத்திருக்கிறார். இதை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறார். அதனால் தான் அந்த மக்களுக்கான ஆதரவு உலகம் முழுவதும் பெருகி கொண்டிருக்கிறது என்பதை கூட இந்த முட்டாளால் புரிந்து கொள்ள தெரிய முடியவில்லை. அதன் பிறகு போராளிகள் இன்னும் அதிகமான வலுவைத்தான் பெற்றிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு வலுவை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், நேற்று நாகல் ஓஸில் திரும்பிய அடி. அது மட்டுமில்லை, அல் அஸ்கா மார்டர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், மார்டர்ஸ் பிரிகேட் அல் அக்ஸா will என்ன செய்ய, அல் அக்ஸா மார்டேட் பிரிகேட்ஸு குவாட் காப்டர் என்ற ஒரு ஹெலிகாப்டரை, இஸ்ரேலிய ஹெலிகாப்டரை வீழ்த்தி இருக்கிறார்கள். ஸ்கைலார்க் என்று ஒரு ஏர்கிராஃப்ட், இது வந்து வேவு பார்க்குது. இன்னும் வேவு பார்க்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் வேவு பார்க்கின்ற அந்த ட்ரோனை அனுப்பியிருக்கிறார்கள், அதையும் அடித்து வீழ்த்தியிருக்கிறார்கள். இப்பொழுது இவர்களுடைய ஹெலிகாப்டர்கள் கூட வான்வெளியில் பறப்பதில்லை. அடுத்து ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸ் என்று சொல்லக்கூடிய இராணுவத்தை ஏற்றி சொல்லக்கூடிய ஆயுதம் தாங்கிய வாகனங்களை கான்யூனிஸில் அளித்திருக்கிறார்கள். அடுத்து நேற்று ஒரு அறிக்கை வந்திருக்கிறது இஸ்ரேலுடைய பத்திரிகைகளில். அந்த அறிக்கையில் டனல்ஸ் பற்றிய ஒரு பெரிய அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். அது என்ன என்னவென்று சொன்னால், ராய் எல்கோவன் என்பவர்தான் இந்த டனல்ஸ்களை, அதாவது காசாவுக்கு கீழ் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைகளை அழிக்கின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அதற்கான யுக்திகளை வகுத்திருக்கிறார். இது எப்பொழுது நடந்திருக்கிறது என்று சொன்னால், அக்டோபர் ஏழுக்கு முன்னாடியே இவரிடம் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் இவர்தான் தண்ணியை அடித்து விட்டால் அது தூர்ந்து போகும், கேஸ் அதாவது எரிவாயுவை உள்ளே அனுப்பிவிட்டால் அவை அழிந்து போகும், அதை நம்ம பிளாஸ்ட் பண்ணிடலாம், அதுக்கு பிறகு எரிவாயு உள்ளே அனுப்பிட்டு ஒரு தீக்குச்சியை கொளுத்தி போட்டால் அதெல்லாம் வெடித்து சிதறிவிடும் என்றெல்லாம் ஐடியா கொடுத்தவர். இப்பொழுது அவரும் உட்பட ஒரு அறிக்கையை செய்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், நாம் இஸ்ரேலிய இராணுவத்தினரை எதற்கெல்லாம் பயிற்சி கொடுத்தோமோ அந்த பயிற்சிகள் எதுவும் காசாவில் எடுபடவில்லை. நேற்று காசாவில் இருந்து பின்வாங்கி பல பட்டாலியன்களை திரும்ப பின்வாங்கி வெஸ்ட் பேங்கு கொண்டு போகிறோம். அது வெஸ்ட் பேங்கு வகைராவில் பார்ப்போம். அப்போ அவர்கள் எப்படி ட்ரைனிங் கொடுத்தாங்கிறத என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நக்கலாக யோ அஹர்நாத் என்ற பத்திரிகை, நான் இதை சொன்னேன், மிகவும் இஸ்ரேலுடைய வளர்ச்சியோடு சம்பந்தப்பட்ட ஒரு பத்திரிகை, தியோடர் ஹெர்சலுடைய நாட்களிலிருந்தே வெளியே வந்து கொண்டு இருக்கிற ஒரு பத்திரிகை. அது என்ன சொல்கிறது என்றால், the army trained its members from ground to sky. எங்கள் கிரவுண்டில் இருந்து வானத்து வரைக்கும் நம்ம பயிற்சி கொடுத்தோம், ஆனால் கிரவுண்டு கீழே இருக்க உலகத்தை பற்றி நம்ம பயிற்சி கொடுக்க முடியவில்லை. அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், யுத்தத்துக்கு முன்னாடி நானூறு கிலோமீட்டர் தான் அங்கே டனல்ஸ் இருக்கிறது என்பது நமது கணிப்பு. ஆனால் போன பிறகுதான் தெரியுது எழுநூறு கிலோமீட்டருக்கு இருக்குது. ரெண்டாவது, அந்த டனல்ஸில் ஆக்சிஜன் கிடையாது, தண்ணி கிடையாது, அதாவது பிராணவாயு கிடையாது, தண்ணீர் கிடையாது, உணவு கிடையாது. அதனால ஈஸியாக சஃபகேட் பண்ணிடலாங்க. அங்கே போன பிறகுதான் தெரியுது நம்ம நினைச்ச மாதிரியெல்லாம் இல்லை, அங்கே உணவு கிடைக்குது, தண்ணி கிடைக்குது, வாகனங்கள் ஒரு ஏரியாவிலிருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போகக்கூடிய அளவுக்கு அங்கே ராகத்தான அமைப்புகளாக இருக்கிறது. அதை விட பெரிய அதிர்ச்சியான தகவல் என்னவென்று சொன்னால், இதுவரைக்கும் ஆயிரம் சுரங்க சுரங்கங்களை கண்டுபிடித்து இருக்கிறோம். ஆனால் ஒன்றை கூட நம்மளால் அழிக்க முடியவில்லை. கண்டுபிடிச்சோம், அழிக்க முடியல. ஆனால் கண்டுபிடிக்காதது இன்னும் பல ஆயிரம் இருக்கிறது. நம்ம இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நாளும் டனல்ஸுக்குள்ளால இவனை போகிறது அழிகிறதை சொல்லி வந்திருக்கோம். இடையில ஒரு நீண்ட வீடியோ, ஏன் தண்ணி உள்ளே போய் கட்டி அதை அழிக்கலை, இவங்க எரிவாயுவை உள்ளே அனுப்பி அதை பிளாஸ்ட் பண்ண போனதை அவன் ரிவர்ஸ் பண்ணனான் அப்படின்னு. அதை இந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ராய் எல் கோவனுடைய அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், special engineering of Hamas tunnels. Hamas வந்து ஸ்பெஷலான ஒரு டியூனல்ஸை அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொன்று என்னன்னா, அங்கே நம்ம கேஸை அனுப்பி அங்கே ஆக்சிஜனை அவங்கள மூச்சு திணற வைக்கலன்னா ஒரு இடத்துல பிளாக் பண்ணி நம்மளை மூச்சு திணற வச்சு சஃபகேஷனில் நிறைய பேர் இறந்தாங்க. அது அதை சொல்லும்போது அந்த ராய் எல் கோவனோட அறிக்கை என்ன சொல்லுகிறதுனா, special engineering of Hamas tunnels, Hamas built the tunnels in a special way following all necessary rules of the rain. அதாவது இவ்வளோ நாள் மழை பெய்யுது, அதாவது சில சமயங்களில் காசால பெய்கிற மழை நம்ம ஊரில் பெய்கிற அந்த அதிபயங்கரமான மழை இருக்கு பாருங்க, அதை விட அதிகமான சென்டிமீட்டர்கள் பெய்யும். அப்போ இவ்வளவு நாளும் இந்த டனல்ஸ் வந்து அந்த மழையினால நிரம்பி அதில் மக்கள்லாம் மிதந்து உள்ளே இருந்தவங்க, அந்த ஆயிரக்கணக்கான டனல்ஸில் இருந்தவங்க வெளியில் வந்து உழல்லியங்கிறத யோகா ஆகிற எப்படி நக்கல் பண்ணுதுன்னா, இந்த முட்டாள்களுக்கு இப்பொழுதுதான் அது புரிகிறது. மெடிட்டரேனியன் தண்ணியை உள்ள அமு அனு அனுப்புவோன்னு போன முட்டாள்களுக்கு இப்பொழுதுதான் அது புரிகிறது. அப்போ டனல்ஸை அழிக்க முடியாது, ஏற்கனவே ஹமாஸை அழிக்க முடியாது. இப்படியெல்லாம் நாம் தினம் தினம் அறிக்கை விட்டு கொண்டிருந்தால் இதுக்கு என்னதான் முடிவு என்று கேட்கிறது. அதில் இன்னொரு அதிசயமான தகவல் என்னன்னா, அந்த அறிக்கை சொல்லுகிறது, the tunnels existed before nineteen eighty seven, that is before Hamas was formed. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் ஹமாஸு அமைக்கப்பட்டது, அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. அதனோட அடுத்த பகுதி தான் இஸ்ரேலிய மக்களை இஸ்ரேலிய இராணுவத்தை அப்படி சாவடிக்குது. It will exist even after this war. இந்த யுத்தத்துக்கு பிறகும் அது இருக்கும். அப்போ அதில் ஒரு பதிமூணு வருஷம், இது ஒரு இருபத்தி நாலு, முப்பத்தேழு நாற்பது வருஷமாக நம்ம ஏற்கனவே இதை சொல்லியிருக்கோம். முப்பத்தேழு நாற்பது வருஷமாக இந்த டனல்ஸ் இருக்கு, அப்போ அழிக்க முடியாதுங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அப்போ இவங்க எதிர்பார்த்தது நானூறு டனல்ஸ் இருக்கும்னு எதிர்பார்த்தாங்களாம், எழுநூறு டனல்ஸ் இருக்குதான். அப்போ இவ நம்மளால் இந்த டனல்ஸை ஒழிக்க முடியாது, ஹமாஸை ஒழிக்க முடியாது. அப்புறம் இத்தனை இதுக்கு அப்பாவிகளை கொலை செய்வது.
இந்த டனல்ஸ் பற்றிய இந்த அறிக்கை மக்களை மிகப்பெரிய ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அங்கே காசால ஹமாஸு நிர்வாகத்தை கையில் எடுத்து சம்பளம் கொடுக்குது, சாப்பாடு கொடுக்குது, உதவி பொருட்களை கொடுக்குதுன்னு நம்ம ஒரு பத்து நாள் அல்லது பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த காணொலியில் சொன்னோம். அதனுடைய முழு அந்தரங்கமும் கீழே டனல்ஸ் தான். அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்து ரஃபால எந்த பகுதிக்கும் போகலாங்கிற மாதிரி அனுப்பி வச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த். அடுத்து இந்த எல்லாம் பார்த்து விரக்தி அடைந்தவர்கள் நேற்று ரஃபால இருந்து பின்வாங்கி இருக்கிறார்கள். ரஃபால இவன் கொண்டு போன எல்லா வெஹிக்கிளையும் குப்பை கூளம் மாதிரி எரிச்சு போட்டாங்க. எரிச்சு போட்டுட்டு ஹிஸ்புல்லாக்கு ஒரு மெசேஜை ஹமாஸ் அனுப்பியிருக்கு. அவங்க கொண்டு வந்த எல்லா டாங்குகளையும் அனுப்பி அடித்து அனுப்பிட்டோம், அழிச்சிட்டோம், இனி மீதி உள்ளதை நீங்கள் அழிச்சேன்னா இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்துடும்னு ஹிஸ்புல்லாக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அது போயிருக்கிறது. அடுத்தது நான் சொன்ன மாதிரி காசாலிருந்து படைகளை பின்னுக்கு வாங்கி அவங்க எங்கே கொண்டு போயிருக்கான்? வெஸ்ட் பேங்க்கு கொண்டு போயிருக்கான். வெஸ்ட் பேங்கில் அப்படி என்ன கொண்டு போக வேண்டியது வந்துன்னா, துல்காம் பகுதியில் நேற்று அடித்த அடியில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் ஓடி போய்விட்டார்கள். அதாவது நம்ம சொல்லுற மாதிரி துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடி போயிட்டாங்க. இப்போ இஸ்ரேலில் வாழக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ராத்திரியெல்லாம் யாரோ வந்து தாக்குற மாதிரி இருக்கு, கதவுகளை தட்டுகிற மாதிரி இருக்குது, சில எங்கள் இளைஞர்கள் யூரின் போக மாட்டாங்க, காரணம் என்னன்னா அந்த கதவெல்லாம் திறந்தா ஹமாஸ் வந்துருமோன்னு பயப்படுவான், இப்படி ஒரு பிரமையில் நாங்கள் மா ஆகிவிட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது போயிருக்கிறது. இப்போ இதில் என்ன மிகப்பெரிய ஒரு இது என்னன்னா, இதனால சிவிலியன்ஸுடைய, அதாவது பாமர மக்கள் இந்த திகில்ல வாழ முடியாமல் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அப்போ நீ இப்போ வெஸ்ட் பேங்கில் அதை இன்னொரு பத்திரிகை அழகாக சொல்லியிருக்கு, இஸ்ரேலுக்கு இத்தனை எல்லா பகுதியிலையும் இருந்து வருது, அதனால் எதையுமே தாக்கு பிடிக்க முடியாமல் இருக்கிறாய். எட்டு லட்சம் பேரை வெக்கேட் பண்ணி இண்டிபெண்ட் பாலஸ்தீனை கொடுன்னு சொன்னால் அது நடக்காது. ஏன்னா அவங்க எல்லாமே வயலண்ட் செட்டிலர்ஸ், அவங்க தீவிரவாதத்தை கையில் எடுக்கக்கூடியவர்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆகவே இப்பொழுது என்ன அங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்று சொன்னால், டெல் அவிவே பாதுகாப்பில் இல்லை என்பது என்ற நிலையில் இருக்கிறது. அடுத்தால நீங்கள் வெஸ்ட் பேங்கில் நிறைய ஷஹீதுகள் நிறைய அடிக்கிறான், நிபுலஸ்லையும் செரிச்சோலையும் நேற்று அடித்து வெளியே அனுப்பியிருக்கான் இஸ்ரேலிய இராணுவத்தினர். இத்தனைக்கும் நான் நேற்று சொன்ன மாதிரி அவங்களுக்கு வேற பாதுகாப்பு டனல்ஸு, அழிக்க முடியாத டனல்ஸு அது இதுன்னு கிடையாது, எல்லாத்தையும் அடி நாங்கள் அவங்க ஓப்பன் கிரவுண்டில் நின்று தான் அவங்க சண்டை போடணும், அப்படி போட்டும் வெற்றி பெறுகிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், டனல்ஸ் இல்லாட்டாலும் இஸ்ரேலிய இராணுவத்தை வீழ்த்த முடியும், ஆனால் அதிகமான பேர் ஷஹீத் ஆவார்கள் என்பதை மட்டும் நாம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அடுத்தது இன்னொன்று, இந்த டனல்ஸில் விட்டு போன விஷயம் என்னன்னா, நம்மளுடைய மெர்காவா ஃபோர் வகை டேங்க் அழிஞ்சு போனால் நம்மளால் ரிப்பேர் கூட பண்ண முடியல. ஆனால் இந்த டனல்ஸை வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய இன்ஜினியரிங்கையும் கற்று வச்சுருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஜிஹாதுன்னு சொல்லலாம், சிலர் அதை வன்முறைன்னு சொல்லலாம், தீவிரவாதம்னு சொல்லலாம். ஆனால் எந்த அளவுக்கு பிளான் திட்டம் போட்டு எந்த அளவுக்கு அவர்களுடைய இன்ஜினியரிங் சொல்லக்கூடிய பொறியியல் கலையை வளர்த்திருக்கிறார்கள் என்பது முக்கியம். டனல்ஸை ரிப்பேர் பண்ணிடுறான். இவன் போய் அழிச்ச அழிக்கணும்னு நினைச்சான்னா அது கொஞ்சமாவது அழிஞ்சா உடனே ரிப்பேர் பண்ணிடுறாங்க, புதிய டனல்ஸையும் கொண்டு வந்துடுறாங்க. அடுத்தது ஹிஸ்புல்லாவுக்கு வந்தால், இப்போ ஹிஸ்புல்லா தான் மையப்பொருள். அதை நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்றைக்கோ நாளைக்கோ ஹிஸ்புல்லாவுடைய இஸ்ரேல் சொல்லக்கூடிய சண்டை தொடங்கப்படும். இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த சண்டை தொடங்கியாச்சு. நேற்று ஆறு இடங்களை தாக்கி இருக்கிறார்கள். அந்த ஆறு இடங்களிலும் ரெண்டு ஹிஸ்புல்லாவினுடைய கமாண்டர்கள், கமாண்டர்னு இல்லை உறுப்பினர்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்று செய்தி வருகிறது. அடுத்து கரார் ட்ரோன்ஸ், அதை கார் காரன்னு சொல்லுவாங்க, கரார்னு சொல்லுவாங்க. இப்படி அந்த drones are creating panic amongst Israeli soldiers. அந்த ட்ரோன்ஸ் வந்து தாக்க தொடங்கினால் எங்கே வேணாலும் எரிக்குது. அப்படி நேற்று பெய்த் ஹிலல், அதாவது அதை ஒரு மவுண்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு மலைக்குன்று, மலைக்குன்றில் இருந்த குடியிருப்புகளை தாக்கி அழித்திருக்கிறது. எரிஞ்சுக்கிட்டே இருக்கு இன்னும். அப்போ அங்கே கேஸ் ஃபீல்டு இருந்திருக்கு, அதை தாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் இதுவரைக்கும் நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அல்லது நம்மளுடைய ஆய்வில் கிடைக்கக்கூடிய முடிவு. ஏன்னா ஆரம்ப காலத்தில் நம்ம சொன்னோம் அதையெல்லாம் எப்படி எரியுதுன்னு. சிலர் மர்மமாக எரியுது, ஆகாயத்தில் இருந்த அதிசய சக்திகள் வந்து எரிக்கிறதுன்னெலாம் சொல்ல தலைப்பட்ட போது நாம் சொன்னால் கொஞ்ச நாளில் அது உண்மை தெரிஞ்சிடும். அது பிறகு தான் தெரியுது அது எல்லாம் கேஸ் ஃபீல்டு. அப்போ அதே மாதிரி அல்மனார் பகுதியை தாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேல் ஏற்கனவே தாக்கிட்டு இருக்கு, இதான் ஆரம்பிக்கணும்னு இல்லை. இப்போ கோலான் ஹைட்ஸில் அந்த பதிமூணு குழந்தைகள் உட்பட நாற்பது பேர் இறந்தது யாருன்னு கேட்டால் ஐ விட்னஸ்ஸு, இவங்க மிசிலும் இல்லை, அவங்க ட்ரோன்ஸும் இல்லை. இந்த அயன் டோமு அங்கே வந்த ஹிஸ்புல்லா எய்த மிசில்ஸை இந்த அயன் டோம் போய் இன்டர்செப்ட் பண்ண பற்றியில் கீழே விழுந்ததில் தான் இந்த விபத்து ஏற்பட்டு தான் இழந்தார்கள் அப்படி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நெதன்யாகு வந்த உடனே, நேற்று நான் சொன்னேன், ஃபினான்ஸ் மினிஸ்டர் அங்கே போனால் இறுதிச் சடங்குகளை கலந்துக்கிட்டு அடித்து வரட்டினாங்க. நெதன்யாகு போனால் த கில்லர், த மர்டரர் வெளியே போ, வார் கிரிமினல் வெளியே போன அந்த மக்கள் விரட்டியே விட்டார்கள். அத்தனை கெடிபிடிகளுக்கு பிறகும் நெதன்யாகு அங்கு போய் சேர முடியவில்லை. அதனால் அதே மாதிரி நேற்றும் கோலான் ஹைட்ஸை திரும்ப தாக்கியிருக்காங்க.
அந்த ஏரியாவில் பலத்தை தீப்பிடித்து இருக்கிறது. இப்போ அதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, கோலான் ஹைட்ஸை தா காப்பாற்றணும்னா ஹிஸ்புல்லா மீது சில தாக்குதலை நடத்தியாக வேண்டும் என்ற நிலைக்கு இஸ்ரேல் வந்திருக்கிறது. ஆனால் அதற்கு தயக்கம் என்னவென்று சொன்னால், சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளை பார்க்கும்போது ஹமாஸ் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கு ஹிஸ்புல்லாக்கு, நாங்கள் எல்லா டேங்கையும் இது பண்ணிட்டோம், இனிமேல் உங்களை டேங்கை கொண்டு வர முடியாது, நீங்கள் வந்து மீதியை முடித்து விடுங்கள் என்று சொல்லி இருக்கிறது. அந்த அளவுக்கு அவர்கள் அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்தால இந்த அல் ரஹா பகுதியை தாக்குனதில் அங்கேயும் தீ எரிஞ்சு கொண்டு இருக்கிறது. நத்தியானுவுக்கு போகிற இடமெல்லாம் கண்டனம் தான், வெளியே அனுப்பிட்டாங்க. அடுத்து இருபது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். எங்கெல்லாம் தெரியுமா? தொடுத்து தொடுத்து இருபது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அது ஹைஃபா, டெல்லவிவ், டெல்லவியில் தாக்குதல் நடந்திருக்கு. Ashdod, Ashkelon, Acre, Jaffna, Quds, Beersheba, beer beer Shiba, Nahariya எல்லாம் ட்ரோன் தாக்குதல். என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இப்போ காசாங்கிறது ஒரு வெர்பாக ஆகிப்போச்சு, ஒரு வினைச்சொல்லாக ஆகிப்போய் விட்டது. அதே போல் ஒரு பெயர் சொல்லாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இங்கே எல்லாம் காசாவே உருவாக்கி விட்டோம். இந்த இடங்கள்லாம் செவரல் காசாஸ், பல காசா பகுதிகளாக மாறிவிட்டன. அதாவது இஸ்ரேலுடைய ஊடகங்களுக்கு இஸ்ரேல் போட்டிருக்க தடையை கடந்து இந்த செய்திகள் வருகிறது. அதாவது ஹைஃபா சொல்கிறாங்க, சரி, அஸ்தோது நம்ம டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம், அஸ்கலான் நம்ம டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம், அக்ரி சொல்லிக்கிட்டு இருக்கோம், குத்ஸ் எரிஞ்சதை நம்ம பார்த்தோம், குத்ஸ்லேயும் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு, பீர்சிபா, நகாரியா இதெல்லாம் அடிக்கடி இவர்கள் எரிக்கிறார்கள், அங்கே இந்த இடங்களில் குடியிருப்புகள் அழிகிறது என்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் டெல் அவிவ் இந்த சிட்டி இந்த லிஸ்ட்டில் வந்து அதுவும் செவரல் காசாஸ். காசான்னு சொன்னால் இப்போ எதுக்கு தெரியுமா அடையாளமாக போச்சு? இடிபாடுகள் நிறைந்த ஒரு இடத்துக்கு காசான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே இருந்த நிலத்துக்கு மேல் இருந்த எல்லாத்தையும் அழித்திருக்கிறார்கள். இப்போ நாங்கள் செவரல் காசாஸ், பல காசாக்களை உருவாக்கி இருக்கிறோம். அதில் ரெண்டு லட்சம் இன்னும் அதிகமான வந்தேரிகளை அங்கிருந்து வெளியேற்றி இருக்கிறோம். ரெண்டாயிரம் ஹெக்டேர், அது ஏகதேசம் ரெண்டு லட்சத்தை தாண்டி ரெண்டு லட்சம் துமுஸ், அதாவது கலிஃபா காலத்து அக்ரிகல்ச்சரல் லேண்டு கொடுத்த ஒரு அளவுகோல், அந்த இடங்களையும் புதிதாக அழித்திருக்கிறோம், எரித்திருக்கிறோம் என்று ஹிஸ்புல்லாவை அறிக்கை விட்டுருக்கேன். அந்த ஹரஸ் பத்திரிகை பல அறிக்கைகளை பல ஆய்வுகளை வெளியிட்டு இருக்கிறது. அதில் இந்த அழிவை மிக பெரிதாக சொல்லுகிறது. சரி, அடுத்தால ஜஃபா. ஜஃபா வந்து எப்படி இந்த லிஸ்டில் செவரல் காசா லிஸ்டில் பல காசாக்கள் என்ற லிஸ்ட்லையும் சேர்ந்துருக்கு. அதை நம்ம அதோட சேர்த்து இங்கே வந்தோம்னு சொன்னால், ஹவுத்திஸ்ட்டை வந்தோம்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லாங்கன்னா, we will make Jaffa another ஹைஃபா. இப்போ எப்படி காசா ஆகி போச்சோ அதே மாதிரி கைஃபாவையும் ஒரு பெயர் சொல்லாக பயன்படுத்துகிறார்கள். எப்படி தெரியுமா? நாங்கள் எப்படி கைஃபாவை போட்ட மூடிட்டு திவாலாகி வெளியில் போனியோம், கிலியாட் அல்லது உம்மு ராஷ்டிராஷ்டிரா போட்ட நீ மூடிட்டு அது திவாலாகி போச்சுட்டு வெளியில் போனியோம், அதே மாதிரி ஜஃபா, இது எங்கே டெல்லவிக்கு பக்கத்தில் இருக்கு, அதையும் ஆக்கப் போகிறோம். அது அப் நான் எங்களுடைய வெள்ளப்பெருக்கில் உள்ள பிரச்சனையிலிருந்து வெளியே வந்தவுடன் நாங்கள் ஜஃப்பாவை ஹைஃபாவாக மாற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஜஃபா ஹைஃபாவாக மாறுதான். நான் இந்த பட்டியலிட்ட டெல்லவி உட்பட அஸ்தோத், அஸ்கலான், அக்ரை, ஜாஃப், அல் குத்ஸ், பீர் ஷிபா, நகாரி எல்லாம் காசாவாக மாறுதான். அப்போ காசாங்கிறது முன்னாடியே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எல்லாரும் ஒரு அழிவின் பகுதி என்ன, அதாவது மரங்களை கூட எரிக்கக்கூடிய ஒரு பகுதி என சொல்ல தொடங்கிவிட்டார்கள். அது இப்போ இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு இருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய அதிசயமான ஒரு நிகழ்வு. அதில் டெல்லவியும் சேர்ந்திருக்கிறது. ஆகவே அழிவு நிச்சயம். அதற்கு உள்ளால் இஸ்ரேல் தனக்குள்ளால் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து மாற்றம் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை விஷன் வீடியோவில் போட்டிருக்கேன், அதை அபிஷியல் வீடியோவில் போட்டிருக்கேன். அதை பார்த்து பலனடைய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்கிறதவா நாள் எல்லாரும்.